அனைத்து வாசக பெருமக்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு வைகாசி மாதம் 3ஆம் நாள் சனி வாரம், 2025 ஆங்கில வருடம் மே மாதம் 17ஆம் நாள் சனிக்கிழமை. சூரிய உதயம் காலை 5:47. திதி அதிகாலை 3:34 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் மாலை 3:49 வரை பூராடம், பின்பு உத்திராடம். யோகம் அதிகாலை 5:20 வரை சாத்தியம், பின்பு சுபம். கரணம் அதிகாலை 3:34 வரை பாலவம், பின்பு மாலை 3:34 வரை கௌளவம், பின்பு தைத்தூலம். சந்திராஷ்டிரம் நட்சத்திரங்கள் ரோகிணி மிருகசீரிஷம். கோச்சாரம் புதன் மேஷத்திலும், சூரியன் ரிஷபத்திலும், குரு மிதுனத்திலும், செவ்வாய் கடகத்திலும், கேது கன்னியிலும், சந்திரன் தனுசிலும், சுக்கிரன் சனி ராகு மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை, இரவு 9:30 முதல் 11 மணி வரை. சுபம்.